أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا الله يا ربي يا ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு ஒளியாக ஆக்கி அல்லாஹ், எங்கள் பார்வைக்கு யா அல்லாஹ் ஒளியாக ஆக்கி தந்தர்லியா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி யா அல்லாஹ், எங்களுடைய துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களிடமிருந்து இந்த அமலை நீ ஏற்றுக்கொண்டு முன் நிறைவான கூலியை தந்தர்லியா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நூறாவது அத்தியாயம். இப்பதான் நூறு அத்தியாயத்தை முடிக்க போறோம். சுப்ஹானல்லாஹ். சூரத்துல் ஆதியாத் பாய்ந்து செல்றது. மக்காவில் ஆராக்கப்பட்ட அத்தியாயம், பதினோரு வசனங்கள். என்ன படிங்கம்மா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பின் அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். மூச்சிறைக்க பாய்ந்து ஓடுகின்றவை குதிரைகள் மீது சத்தியமாக. பின்னர் குழம்புகளிலிருந்து தீப்பொறியை எழுப்புகின்ற, மேலும் அதிகாலையில் பாய்ந்து தாக்குதல் நடத்தி அதனால் புழுதியினை கிளப்பி, மேலும் ஏதேனும் கூட்டத்தில் நடு கூட்டத்தின் நடுவில் நுழைந்து விடுகின்ற குதிரைகள் மீது சத்தியமாக. உண்மையில் மனிதன் தன் இறைவனுக்கு மிகவும் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். அவனே அதற்கு சாட்சியாகவும் இருக்கின்றான். மேலும் அவன் செல்வத்தின் மீது அளவு கடந்த மோகம் கொண்டிருக்கின்றான். மண்ணறைகளில் அடக்கப்பட்டு உள்ளவை அனைத்தும் வெளிக்கொணரப்படும் நேரத்தையும், மேலும் நெஞ்சங்களில் மறைக்கப்பட்டு உள்ளவை அனைத்தும் வெளிப்படுத்தப்பட்டு ஆய்வு செய்யப்படும் நேரத்தையும் அவன் அறிய மாட்டானா? சின்னமாக அந்நாளில் அவர்களின் இறைவன் அவர்களை பற்றி நன்கு அறிந்தவனாக இருப்பான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல சத்தியம் குதிரை மேல செஞ்சு மனிதன் நன்றி கெட்டவனா இருக்கான் தன்னுடைய ரப்பு கிட்ட அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ அதுக்கு அவன் சாட்சியாவும் இருக்காங்கிறான். செல்வத்தை பயங்கரமா விரு விரும்புறான். மண்ணறைக்கு போறும் வர அந்த மண்ணறையில இருந்து கொண்டு வந்த அந்த நேரத்தை நினைக்கணுமே, நெஞ்சங்கள்ல உள்ளதெல்லாம் வெளியே வருமே, அதெல்லாம் நினைச்சு பார்த்து அந்த நாள்ல அந்த இறைவனுக்கு நன் எல்லா விஷயத்தையும் அவன் நன்கு அறிந்தவனா இருக்கான். அதனால நன்றி உள்ளவரா இருந்துருங்க அப்படிங்கிற அழகிய செய்தி இதுல இருக்குது. யா அல்லாஹ், நன்றி கெட்ட தனத்திலிருந்து எங்களை பாதுகாத்து நன்றி உள்ள மக்களாக, உன்னை போற்றி புகழும் மக்களாக, துதி செய்யக்கூடிய மக்களாக ஆக்கிவியா அல்லாஹ். ஆமீன்.